அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து எங்கள் வீட்டுக்கு நான் போயிருந்தேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு. போகும்போது என்னாச்சுன்னா வந்து மழை நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு மழையிலலாம் அப்படியே நனைஞ்சு தான் போயிருந்தேன். பிள்ளைங்கள ஸ்கூல்லேருந்து எடுத்துகிட்டு அப்படியே நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். நான் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் அப்படியே மழையில் நனைஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. வா கொடையை கொண்டுட்டு போவா, என் மக கொடை கொண்டுட்டு போகிறா. அதுக்குள்ளே அவங்க உள்ளே வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டில் வந்து நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மழை விடவே இல்லை, மழை விடாமல் பெஞ்சிட்டே தான் இருக்குது. எங்கள் ஒருத்தி மழையில் வந்து கொடையை பிடிச்சிட்டு வேணும்னே போய் நிற்கிறா. இப்போ உள்ள மழையெல்லாம் காய்ச்சல் வந்து அதிகமாக உடனே வந்தது. நான் இங்கே எதுக்காக வந்தேன்னா எனக்கும் உடம்பு சரியில்லை, அதனால சரி ரெண்டு நாள் நின்றுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். பெய்கிற மழையில் கொடையை வச்சுட்டு வேணும்னா எப்படி துள்ளி குதிச்சு அந்த ரோட்டில் போய் நின்று விளையாடிட்டு இருக்கா பாருங்க. நம்மளும் இப்படி தான் சின்ன வயசில் நம்மளும் இப்படி தான் வந்து விளையாடிருப்போம். அதனால் நான்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன், விளையாடிட்டு போட்டோம். அதுக்கப்புறமா வந்து எங்கள் அம்மா வந்து கடைக்கு போயிட்டு வந்தோடனே என் பையன் நம்ம பிள்ளை என்ன செய்வானா வந்து ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா, பண்டம் ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஓடி போய் பார்ப்பா. இன்னைக்கு வந்து ஓடி போய் பார்த்தா, ஆனால் எதுவுமே கொண்டு வரல. அதாவது அந்த சோடா தான் இருந்துச்சு. அது நான் தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு வயிறு வலி பிரச்சனையாக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்காக எங்கள் அம்மா சோடா கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம எப்போவுமே வந்து லேட்டாக சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதனால தான் அடிக்கடி வந்து வயிறு வலி பிரச்சனை நமக்கு வருது. உங்களுக்கே தெரியும், நம்ம நிகழ்ச்சி முடிஞ்ச அப்புறம் தான் சாப்பிட முடியும். சரி அதுக்கு அப்படி நம்ம என்ன பண்ண முடியும் அப்படி இருக்கிறதுனால சரி அப்போ இப்போ பாட்டு இல்லாமல் நம்ம வீட்டில் தானே இருக்கிறோம், அதனால் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம், அம்மா வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி வந்தேன். மழை வந்து உண்மையாகவே அங்கே செமையாக பெஞ்சிட்ருக்கு. எனக்கு இப்போவே காய்ச்சல் வர மாதிரி மழையில் நனைஞ்சதுனால ஒரு மாதிரி இருக்குது. மழையில் நனைஞ்சாலே எனக்கு ஒத்துக்காது, இருந்தாலும் இன்றைக்கி நனைய வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. எங்கள் அப்பா பாருங்கள், மழை வந்து நல்லா பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு, விடவே இல்லை, விடாத மழை தான். வெளியும் போக முடியாது. என்னோடய வண்டி வந்து நனைஞ்சிட்டே இருக்குது. மூணு நாளாக மழை பெஞ்சு இந்த மூணு நாளுமே அந்த வண்டி வந்து அதிலே தான் நின்றுச்சு. என்ன செய்ய, இங்கே தான் விட முடியும், வேறு ஒரு இடம் வீட்டு மேலாம் விட முடியாத இடம் இல்லை. சரி அப்படியே எங்கள் அம்மா வந்து வந்த உடனே வந்து சரி வயிறு வலின்னு சொன்னாலே சரி சோடா போட்டு கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக கடையிலேருந்து சோடா எடுத்துகிட்டு வந்தாங்க. சோடாவில் வந்து எலுமிச்சப்பழம், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிட்டு அப்புறமா குடித்தா வயிறு வலி வந்து குறையும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு தடவை சின்ன வயசில் நான் குடிச்சிருக்கேன். குடிச்சிட்டு இதை என்ன செய்யணும், அது குடிக்க முடியாது. அது எலுமிச்சப்பழம் புளிக்கும், அது உப்பு, அந்த இது சோடா வந்து அது ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நமக்கு குடிக்கவே முடியாது, திவட்டும். கொஞ்சம் வேணால் குடிக்கலாம், நிறையெல்லாம் குடிக்க முடியாது. நீங்கள் சோடா எல்லாம் குடிப்பீங்களா அப்படிங்கிற கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது வலி போகணும்னு சொன்னால் நம்ம குடிச்சு தானே ஆகணும், ஒரு மருந்து மாதிரி. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கக்கு ஆரம்பித்தாச்சு. புளிப்புன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு புளிப்பு, உப்புன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு உப்பு. குடிக்கவே முடியல. ஏதோ காஃபி குடித்த மாதிரி தான் என்னால் குடிக்க முடிஞ்சுது. படபடன்னு குடிக்கவே முடியலை. அவன் சர்வீஸுக்கு கொடுத்தேன், எங்கள் தம்பி பையன் சர்வீஸ் அவனுக்கு கொடுத்தேன். ஆனால் அவனுக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துன்னு நினைக்கேன். அவனுக்கு சின்ன பையங்கிறதுனால அவனுக்கு ரொம்ப கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ரொம்பலாம் கொடுக்கல. கொஞ்சோல குடிச்சிட்டு போதும்ன்ட்டு எடுத்துட்டேன். அப்புறமா அவனுக்கே வந்து அது ஒரு மாதிரி பிடிக்காமல் ஆயிட்டு, சரி அதுக்கப்புறமா வந்து ராத்திரி ரொம்ப ஒரு எட்டு மணி ஆயிட்டு, எட்டு மணிக்கு வந்து எங்கள் அக்கா பிள்ளைங்கள்லாம் வந்தாங்க. அவங்களோட வந்து பிள்ளைங்கள்லாம் கொஞ்ச நேரம் விளையாடினாங்க. அவனுங்களாம் மழையில நனைஞ்சி பாவம், மழையெல்லாம் நனைஞ்சி ரொம்ப குளிரில் தான் வந்து உட்காந்துருந்தாங்க. மழையில் நனைஞ்சது ராத்திரி போக போக நல்லா உடம்பெல்லாம் குளிர் கொடுத்து எனக்கு காய்ச்சலே வர ஆரம்பிச்சிட்டு, அதிகமான காய்ச்சல் ஆகிட்டு. அப்புறமா வந்து கிச்சனில் பார்த்தேன் ஏதாச்சும் சாப்பிட இருக்கான்னு பார்த்தேன். எங்கள் தம்பி வந்து முட்டை பொரித்து கொடுத்துட்ருந்தான் எல்லாத்துக்குமே. நல்லா இருந்துச்சு. இந்த மழை நேரத்துக்கு வந்து சூடாக ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்குமே தோணும். அந்த மாதிரி இன்றைக்கி சூடாக ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு எங்கள் வீட்டில் வந்து எதுவுமே இருக்காது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து கடைக்கு போயிடுவாங்க, வீட்டில் இருக்க மாட்டாங்க ரொம்ப. அதனால ஸ்நாக்ஸ் எல்லாம் ரொம்ப செய்ய முடியாது. முட்டை பொரித்து சாப்பிட்லாம்ட்டு அவன் முட்டை பொரிச்சிட்ருக்கான். நாங்கள் எல்லோரும் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.